வண்டி எவ்வளோ புகையை தள்ளிட்டு வருது பாருங்களேன். தெலுங்கானா ஆர்டிஓ செக் போஸ்ட். இது எப்போ தான் மூடுவாங்கன்னு தெரில. பாருங்க, இந்த காருக்கு என்ன அவ்வளோ அவசரம் தெரில. ஏற்கனவே இப்போ இது வச்சு டிவைடர் வச்சு ஒன் வேல போகுது. இடுப்பு பயங்கரமாக வலிக்குது, ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. Welcome back to the channel guys. மக்களே, டைம் பார்த்தீங்கன்னா விடிய காலையில் 5 மணி ஆகுது. இப்போ எங்கே இருக்கான்னு பார்த்தீங்கன்னா புவனகிரி ஊருக்கு ஒரு 20 கிலோமீட்டர் முன்னாடியே வந்து தாபாவில் கொண்டு வந்து நிப்பாட்டினேன். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலான்னு. சரி ஓகே, டைம் ஆயிடுச்சு, வாங்க அங்கேருந்து கிளம்பலாம். இப்போ எங்கே போயிட்டுருக்கான்னு பார்த்தீங்கன்னா நாக்பூரில் லோடு ஏற்றிக்கிட்டு Chennai க்கு போய் இறக்கிறதுக்காக போயிட்டுருக்கோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா புவனகிரி, புவனகிரிலேருந்து சிட்டியால், சிட்டியால்லேருந்து நார்கட்பள்ளி அப்படி போய் போக போகிறோம். இந்த இன்னொரு ஒரு 70 கிலோமீட்டர் சிங்கிள் ரோடு தான். இந்த 70 கிலோமீட்டர் சிங்கிள் ரோடு பாஸ் பண்ணணும். அதனால தான் கொஞ்சம் சீக்கிரமாக எடுக்கிறோம். வாங்க இங்கேருந்து கிளம்பலாம். தாபாவில் நைட்டு சாப்பிடவே இல்லை, இருந்து சாப்பாடை வச்சு சாப்பிட்டுட்டோம். அதனாலே அவன் வந்து இங்கே சாப்பிடவே இல்லையே. ஒரு சில தாபாவில் பார்த்தீங்கன்னா நிப்பாட்டுறதுக்கு மட்டும்தான் விடுவாங்களா, விட மாட்டாங்க. அவங்கக்கிட்ட சாப்பிட்ற மாதிரியா இருந்தால் விடுவாங்க. இது நம்மக்கிட்ட சாப்பாடு கொஞ்சம் இருந்தது, அதனால் இவங்கக்கிட்ட சாப்பிடல. இல்லைன்னா இங்கே தான் சாப்பிட்ருப்போம். இது என்ன பண்ணுறது, பார்த்துக்கலாம். இந்த கொஞ்சம் சிங்கிள் ரோடு ஓட்டுறது தான் மக்களை கொஞ்சம் தலைவலியாக இருக்கும். வண்டி வேற பிக்கப் ஆக மாட்டேங்குதா, அதே கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணி எப்படியாவது எடுத்துகிட்டு போகணும். அதனால தான் கொஞ்சம் எடுத்துகிட்டு ஒரு 1 hour 2 hour முன்னாடி எடுத்தோன்னா கொஞ்சம் தூரம் முன்னாடி போகலாம். லைட்டாக வானம் அப்படியே ப்ளூ கலரில் இருக்குது பாருங்க மக்களே. புவனகிரி வந்தாச்சு மக்களே. அது இருக்கு பாருங்க புவனகிரி கோட்டை.
மக்களே, நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. புவனகிரி ஊருக்குள்ளே வந்தாச்சு, ஊரை தாண்டுவோம். இதான் மக்களே புவனகிரி மலை கோட்டை. மக்களே, இந்த கோட்டை இதோட மதுசோறு மாதிரிலாம் இருக்குது பாருங்க. இது அந்த மலையை சுற்றியும் போகுது. அப்படியே மேலே இன்னும் ரெண்டு அங்கங்கே இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள். கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது ரோடு, அதனால் நிப்பாட்டி காட்டினேன். லைட் செட்டிங்லாம் போட்டு நல்லா இருக்குது. வாங்க, ரொம்ப நேரம் நிற்க முடியாது, நோ என்ட்ரி வேறு. இந்த மாரி இடம்லாம் இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி மலைக்கோட்டை, இந்த மாதிரி இடத்துல ஒரு சில நேரம் வர மக்களே. ஆனால் வந்து நிப்பாட்டி அந்த இடத்த வந்து explore பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு அதுக்கான டைம் கிடைக்கல, டைமும் கிடைக்க மாட்டேங்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வண்டி பெரிய வண்டி எல்லா இடத்துக்கும் எடுத்துகிட்டு போக முடியல. இங்கே லோடு வந்திருந்தா கூட பக்கத்தில் எங்கன்னா போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரலாம். நம்ம எங்கேயோ போகிறோம், போகிற வர வழியில் நிறையா விஷயம் இருக்குது, அழகான விஷயம் இருக்குது. ஆனால் அதில் வந்து சரியாக explore பண்ண முடியல. சரி பார்க்கலாம், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகுமே, என்ன ஆகுதுன்னு பார்க்கலாமே. இந்த இன்ஸ்டாகிராமில் சொல்கிற மாதிரி எங்கே நானும் கஷ்டப்பட்டு Video எடுத்து எடுத்து தான் போடுறேன், ஒரு ரீச்சும் இல்லை ஒரு டெவலப்பும் இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு இப்போதைக்கு. மாறும். வண்டி எவ்வளோ புகையை தள்ளிட்டு வருது பாருங்களேன். இன்ஜின் காலி. ஒரு வழியாக பைபாஸ் வந்து ஏறியாச்சு மக்களே. இதுக்கப்புறம் இந்த ரோடு பார்த்தீங்கன்னா ஆர்டிஓ பார்டர் கிராசிங்லாம் இருக்குது. தெலுங்கானா ஆர்டிஓ ஆந்திரா எல்லாம் இருக்குது. அப்படியே பார்த்து மெதுவாக போகலாம். இந்த சிங்கிள் ரோட்டில் ஓட்டிகிட்டு வரதுக்குள்ளே இடுப்பு கை காலெல்லாம் பயங்கரமாக வலிக்குது மக்களே.
ரோடு ஃபுல்லாக கல் வியாபாரம் தான். பாருங்க, நேராக மரத்துலேருந்து இறக்கி அவங்களே வச்சுருக்கிறாங்க. அதாவது இறக்குறவங்களே விற்கிறாங்க. ஒரு சில இதில் தனியாக வாங்கி வச்சுருப்பாங்க, அவங்கெல்லாம் வந்து வாங்கி சேல்ஸ் பண்ணுறவங்க. இவங்க டைரெக்டாக இறக்குறாங்க. அதான் பாருங்க, சின்ன சின்னதாக தடுப்பு மாரி போட்டு வச்சு விற்கிறாங்க. பக்கம் ரொம்ப டயர்டாகுது மக்களே. இந்த முதுகும் கை காலு வலிக்குது. ஏதாவது டிஃபன் சாப்பிட்லான்னு பார்த்தா ஒன்றும் செட் ஆகலை. நிறையா கடைங்க இந்த லைனில் கொஞ்சம் மூடியே தான் இருக்குது. ஏன்னு தெரியல, இன்னைக்கு லீவா என்னன்னு தெரியல. லீவாக இருக்கலாம் வாய்ப்பு இல்லை. டைம் பார்த்தீங்கன்னா மணி 7:30 மணி தான் ஆகுது. ஆனால் ஆந்திராவில் டிஃபன் கடையெல்லாம் 7:30 மணிக்கெலாம் திறந்துருவாங்க. இன்னைக்கு பெரும்பாலும் கொஞ்சம் கடைங்கெல்லாம் இல்லை, என்னன்னு தெரியல, பார்க்கலாம். ஓகே மக்களே, தெலுங்கானா ஆர்டிஓ செக் போஸ்ட் இது எப்போ தான் மூடுவாங்கன்னு தெரில. 500 கொடு, 300 கொடு. அவங்க கேட்குற காசை தரலன்னா உடனே ஃபைல் எடு, கேஸ் போட்டுக்க. அடுத்த வார்த்தை அதான். என்ன போட்டால் 1300 ரூபாய்க்கு மெக்கானிக் கேஸ் போடுவானுவ, அடுத்து ஹைட் கேஸுன்னு வானுவ. அது ஒரு 4000 5000 இழுப்பணும் மக்களே. அதுக்கு தான் தேவையில்ல, எதுக்கு தேவையில்ல தொல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த 300 400ன்றது கொடுத்துட்டு வர்றதா இருக்குது. அது எந்த கவர்மெண்ட்டும் கேட்கவும் மாட்டேங்குது, யாரும் இது பண்ணவும் மாட்டேங்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா போலீஸ் செக் போஸ்ட் இது. இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. தெலுங்கானா முடிஞ்சிச்சு மக்களே. தெலுங்கானா முடிஞ்சு ஆந்திராக்குள்ளே போகிறேன். பேரிகார்டு வளைக்கிறதுக்கு நல்லா தான் இருக்குது, ஆனால் வண்டி மடியும். இடம் மட்டும் ரோடு என்னைக்கு தான் பெருசு பண்ணுவாங்களோ தெரியல. ஆந்திராக்குள்ளே வந்தாச்சு கம்ப்ளீட்டாக. வண்டி போகவே மாட்டேங்குது.
பாருங்க, இந்த காருக்கு என்ன அவ்வளோ அவசரம் தெரில. ஏற்கனவே இப்போ இது வச்சு டிவைடர் வச்சு ஒன் வேல போகுது. பள்ளத்தில் இறக்கி ஏற்றி போகணும், முன்னாடி போகிறாங்க பாரு. ஏன்னா அவ்வளோ அவசரமோ தெரில உங்களுக்குலாம். மழைக்கு வெயில் தாங்க முடியாத கொஞ்சமாக கொண்டு போய் உள்ளே கொண்டு போய் நிப்பாட்டும் வண்டியை. அதுலேயும் இப்போ வந்து கல்லை கொட்டி கொட்டி வச்சுக்கிறாங்க. எல்லா இயற்கை வளங்களையும் எடுக்கிறாங்க. அந்த மலையும் சுரண்டுறாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சுரண்டுறாங்க. மக்களே, ரெண்டு பக்கமும் நிலத்தை வந்து ஏர் ஓட்டி வச்சுருக்காங்க, உழுது வச்சுருக்காங்க. இந்த உழுது வச்சிருக்கிறதோட இடத்தோட வாசனை வந்து அருமையாக வருது மக்களே. போன நெல் போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, நெல்லோட வாசனையும் சேர்ந்து வருது. அடுத்தது என்ன போடுவாங்கன்னு தெரியல. அநேகமாக மறுபடியும் நெல்லே போடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த சைடு அதிகமாக நெல் தான் போடுறாங்க. ஃபுல்லாக விவசாய நிலம் தான். Chennai இன்னும் 411 கிலோமீட்டர் இருக்குது மக்களே. அதங்கி 64 கிலோமீட்டர். எக்ஸ் ரோடு ஜங்ஷன் ஆண்டா இருக்க மக்களே. கொஞ்ச நேரமாவது கீழே இறங்கி நிற்கலாம், டயரை சுற்றி பார்த்துட்டு அப்படின்னு. இடுப்பு பயங்கரமாக வலிக்குது, ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. ரொம்ப நேரம் உட்காந்து ஓட்டிக்கிட்டே இருக்கோமா, அதுலேயே ஒரு மாதிரி உடம்பும் டயர்டாகுது, இடுப்பும் பயங்கரமாக வலிக்குது. சரி, போயிட்டு ஒரு டீ குடிச்சிட்டு கிளம்பலாம். ஓகே, ஒரு டீயை குடிச்சிட்டு கிளம்புறேன். முடியல மக்களே, கீழே இறங்கி நின்னாலும் இடுப்பு வலிக்குது. என்ன தெரியல, ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரிலாம் வருது. எக்ஸ் ரோடு ஜங்ஷன் வந்துட்டேன். இன்னொரு 50 கிலோமீட்டர் போனால் ஒரு தாபா வரும். கொண்டு போய் நிப்பாட்டலான்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம், கொஞ்ச நேரம் கழிச்சு போகலான்னு சொல்லிட்டு பிளானிங் பண்ணுறேன். என்ன ஆகுதுன்னு தெரியல. அந்த பையனும் கூட தான் வந்துட்டு இருக்கான், பின்னாடி தான் வரான். வெயில் அடிக்கல, வெயில் அதாவது வெளிச்சம் இல்லை, என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி மூடனா மாதிரியே இருக்கு பாருங்க, அனலாவே அந்த மாதிரி இருக்கு. ஃபுல்லாக ஊற்றுது வேர்வை பயங்கரமாக. ஆனாலும் வெயில் வெளிச்சம் அந்த அளவுக்கு இல்லை, ஊம வெயில் அடிக்குது.
அதுதான் வண்டி வேற டீசல் வேற எனக்கு தெரிஞ்சு ஒரு பாயிண்ட் கம்மியாக இருக்குது. இது ஒரு 40 கிலோமீட்டர் வித்தியாசம் அந்த மாதிரி வரும்னு நினைக்கிறேன். Chennai போகுமான்னு தெரில, டவுட்டாக தான் இருக்குது. ஓகே, ஆஹா, ஓடையில் சுத்தமாக தண்ணியே இல்லையா? தாபாவில் கொண்டு வந்து நிப்பாட்ட மக்களே. ஊற்றுது வேர்வை, அப்படி ஊற்றுது. வெயில் அந்த அளவுக்கு அடிக்கல, வெயில் வெளிச்சமாக இல்லை, ஆனால் ஓம வெயில் அடிக்குது, பயங்கரமாக ஊற்றுது. காற்றும் அடிக்கல ராவ கூட. சரி, வேறு என்ன பண்ணுறது? வண்டியும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு, வண்டிக்கும் ரெஸ்ட் கொடுக்கணும், எனக்கும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு வேணும். ஏன்னா இடுப்பு கைகால்லாம் பயங்கரமாக வலிக்குது. சரி ஓகே, இங்கே இந்த வீடியோவை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் எடுக்கும்போது கண்டினியூ பண்ணுறேன் கைஸ். பாய்.